இந்தியா மீண்டும் ஒரு வரலாற்றுச் சாதனை! கடந்த டிசம்பர் 24 அன்று ISRO-வின் பாகுபலி LVM3 rocket 6,100 kilo எடை கொண்ட ப்ளூ பேர்ட் பிளாக்-2 செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி உலகையே அதிர வைத்துள்ளது. இந்திய மண்ணிலிருந்து ஏவப்பட்ட மிக அதிக எடை இதுதான். 1980களில் நமது முதல் ராக்கெட் SLV-3 தூக்கிய எடை வெறும் 40 கிலோ. அங்கிருந்து 90களில் PSLV மூலம் 1700 கிலோ, பிறகு GSLV மூலம் 5000 கிலோ என வளர்ந்து இன்று 6.1 டன் எடையை அசால்ட்டாக சுமந்து நிற்கிறது இஸ்ரோ. இதற்காகவே நாம் சொந்தமாக கிரயோஜெனிக் இன்ஜின்களை உருவாக்கினோம். இந்த ப்ளூபேர்ட் ஒரு அமெரிக்க நிறுவனத்துடையது. இது விண்வெளியிலிருந்து நேரடியாக உங்கள் மொபைலுக்கு 5G signal வழங்கும் ஒரு ஸ்பேஸ் செல் டவர். இதன் மூலம் உலக நாடுகளின் கனமான சேட்டலைட்களை ஏவும் சந்தையில் இந்தியா அசைக்க முடியாத சக்தியாக மாறியுள்ளது. 40 கிலோவில் தொடங்கி 6,100 கிலோ வரை. ISRO-வின் இந்த அசுர வளர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட்ல சொல்லுங்க.